Hello friends, எல்லாரும் இன்றைக்கி ரீயூனியன் வந்திருக்கிறீங்க. ஆஃப்டர் 30 இயர்ஸ் வெறும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நம்ம டீச்சர்ஸும் வந்திருக்கிறாங்க. Let's have a fun.
வணக்கம் நண்பர்களே, நம்மளோட ரீயூனியன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து எல்லாரும் நம்ம ஸ்கூல் மாஸ்டர்ஸ் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம நண்பர்கள் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. KAKM குடும்பம் மொத்தமாக நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க. இன்னும் வராத நண்பர்கள் உடனே வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ரீயூனியன் ஸ்டார்ட் ஆக போகிறது. Okay, Baba, see you.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதல் பிடித்த தட்டாம்பூச்சி, முதன் முதல் திருடிய திருவிழவாச்சு, முதன் முதல் குடித்த மலபார் பீடி.
முதன் முதல் சேர்த்த உண்டியல் காசு, முதன் முதல் பார்த்த டூரிங் சினிமா, முதன் முதல் ஜெயித்த சடுகுடு போட்டி, முதல் முதல் வாழ்ந்த கிராமத்து வீடு, முதல் முதல் ஆக்கிய கூட்டாஞ்சோறு, முதல் முதல் போன சிக்கு புக்கு பயணம், முதல் முதல் அழுத சிநேகிதன் மரணம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதலாக பழகிய நீச்சல், முதன் முதலாக ஓட்டிய சைக்கிள், முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர். முதன் முதலாக அப்பா அடித்தது, முதன் முதலாக சாமிக்கு பயந்தது, முதன் முதலாக வானவில் ரசித்தது, முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் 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 முத்தம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
இல்லை, சுத்தமாக சவுண்டு பத்தலைங்க. ஒன் மோருங்க.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa.
ஏய் கேப் ஏய் இதுடா இந்த பக்கம் பாதி பேர் வரலாம்.
Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
அவரை பாருங்க, அவரை கூட ஃபோட்டோ
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa.
சார். அப்படியே நேராக பாருங்க sir. George sir, thank you, thank you sir.
தெரியுதா?
ஏய், சேர் வெளியே இருக்கப்பா.
இல்ல சார், அது இல்லாத எங்களுக்கு மேக்ஸ் சாருனாலே இவங்க தான், இவர் தான் ஞாபகம் வரும். வேற எந்த மேக்ஸ் ஞாபகம் வர்றது இல்ல, ஞாபகம் வர்றது இல்ல.
பஸ்
மத்தியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா எளிமையா ஒரு அப்ரோச் பண்ண சொல்ல ஒரே மாதிரி சொல்லல, நீங்க வித்தியாசமா சொல்லி கொடுத்தீங்க சார், நீங்க ஈஸியா சொல்லி கொடுத்தீங்க, எங்களுக்கு அது பிடிச்சிருந்தது.
ஏய் மச்சான், தினேஷ மேல கூன் அடிச்சுங்க பாரு. போன் மாறிட போகுதுப்பா.
இன்னொன்னு உங்களுடைய இந்த ப்ரொனன்சியேஷன் மேக்ஸ் ப்ரொனன்சியேஷன்.
ஆர்மி மிஷன் யார்?
வணக்கம். உங்கள் அருமை அன்பை தோழர்களை சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சியுடன் அனைவரையும் நம் ஆசிரியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழும் ஆண்டு 23/7/2024 செவ்வாய்க்கிழமை நாம் அனைவரும் பயின்ற கோடையிடி ஆ. குப்புசாமி முதலியார் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தற்போது மாநகராட்சியாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. நாம் முன்னாள் பள்ளி மாணவர்களின் நம்ம அனைவரும் பயின்ற பள்ளியின் அந்த கடைசி ஆண்டு வருடம் 1993 மற்றும் 94 பயின்ற அனைத்து மேல்நிலைப் பள்ளியின் முகப்பிலிருந்த அனைவரையும் வருக வருக என்று ஆசிரியர்கள் சார்பாகவும் நமது திரு ஜார்ஜ் உயர்ந்த நண்பர் இதை விழாவினை சிறப்பித்து துவங்கியிருக்கும் அவருக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
முதலில் அனைவரும் அறிவது என்னவென்றால், நம் அனைவரும் பள்ளி பருவத்தில் தற்போது சந்திக்கும் நிலை 30 வருடங்கள் கழித்து அனைவரும் ஒருவருடன் ஒருவருடன் கலந்து அந்த பழைய பள்ளி மாணவர்களின் அந்த நினைவுகளை கூர்ந்து நமது ஆசிரியர்கள், நம்மளுடைய குருநாதர்கள் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் நாம் நன்றாக பயின்றோமோ இல்லையோ, அனைவரும் இப்போது நன்றாக ஒரு நிலைமைக்கு வந்துள்ளோம். அது மிக்க மகிழ்ச்சி, மிக்க மிக்க மகிழ்ச்சி. நாம் அனைவரும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அனைத்தையும் கலந்துவிட்டு இந்த ஒரு நாள் ஜார்ஜுக்காக, ஜார்ஜ் தான் ஃபஸ்ட்டு, ஜார்ஜ் ரமேஷ் மிக்க நன்றி. அவங்களுடைய உந்துதல் மட்டும்தான் அவங்க அனைவரையும் இங்கே வர தூண்டுகோலாக விளங்கியது. ரொம்ப நன்றி ரமேஷ் அவர்களுக்கும் ஜார்ஜ் அவர்களுக்கும். ஒன்று ஒன்று நம்ம பள்ளியில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளுடைய ஆசிரியர்கள் சொன்னது எல்லாமே நம்ம மனசில் நிறைய விஷயங்கள் ஏறி இருக்காது. அது வந்து நம்ம என்னென்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பொறுத்து நம்ம ஒரு மேரேஜ் ஆகி இல்லற வாழ்விலோ நம்ம வேலையில் சேரும்போது தான் அந்த இதெல்லாம் நமக்கு மைண்டில் வரும். ஓ, அப்படி சொன்னாரே, நம்ம செய்யலையே, அது வந்திருக்கலாமே, இப்படி போயிருக்கலாமே. இப்போ நான்லாம் வந்து நிலைமைக்கு வந்திருப்பேன்னா எனக்கே தெரியாது. அந்த ஸ்கூலில் படித்தது எல்லாருக்கும் தெரியும். நான் எஸ்பெஷலி மேக்ஸில் உட்காரவே மாட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஆனால் நான் வந்து மேக்ஸில் உட்காரல. ஆனால் கேட்ரிங்கில் மேக்ஸில் நான் மெடலிஸ்ட்டாக வாங்கினேன், கப்பலில் வேலை செஞ்சேன், அதுலேயும் மேக்ஸ் தான். இது எல்லாமே வந்து என்னென்னா அப்போ நம்ம யோசிக்கிறோம், என்னடா நம்ம மேக்ஸ் உட்காந்தாம போயிட்டோம். இப்போ என் பையன்ட்ட சொல்லுவேன் சம்டைம் நான் பேசும்போது, ஏன்னா என் பையன் வந்து இப்போ லண்டனில் படிக்கணும் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் வந்து நான் மேக்ஸ் படிக்காமல் இருந்திருக்கேன், ஆனால் வருத்தப்பட்டு நான் அழுதுருக்கேன் சம்டைம்ஸ், ஃபீலிங் பண்ணாடா நம்ம மேக்ஸ் தெரியாமல் போயிடுச்சே வாழ்க்கையில் அப்படின்னு. அதனால் இது வந்து என்னென்னா நம்மளுடைய பழங்கால நினைவுகள்லாம் 30 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம இப்போ உற்று நோக்கி நம்ம அனைவரும் சங்கமித்து ஒன்றா இருந்துக்கிறோம். ரொம்ப நன்றி. இப்போது திரு நிகழ்ச்சியின் தொடக்க உரையாற்ற நமது வழக்குரைஞர் புகழேந்தி, உங்களுக்கு தெரியும், புகழ்பெற்ற வழக்கறிஞர். நம்மலாம் வந்து உண்மையிலே வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம், நம்மளால் முடியல வழக்கறிஞர், அதை வழக்கறிஞர்களாக்கி நம்ம நண்பர், நம்ம தோழர், நம்ம பக்கா பலமாக இருந்து இதோடைய மெயின் இந்த விழாவினுடைய என்ன சொல்கிறதுனா பேக் போனுன்னு முதுகெலும்பே அவர் தான். அவர் தான் வந்து ஆசிரியர்கள்லாம் ஒருங்கிணைச்சு இந்த விழாவுக்கு வரணும்னு புகழேந்தி ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரையும் கண்டிப்பாக வரணும். நாங்கள் ரொம்ப ஆசையாக இருந்தோம், ராமு சாரை பார்க்கணும், சிவகுமார் சாரை பார்க்கணும், சாரை பார்க்கணும், ரொம்ப ஆசைப்பட்டோம். அதனால் திரு புகழேந்தி அவர்களை நிகழ்ச்சியின் தொடக்க உரையாற்ற வரவேற்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கணக்கு ஆசிரியர் திரு சிவகுமார் அவர்களே, கணக்கை வந்து ஒரு மற்றொரு பரிமாணத்திற்கு எடுத்துன்னு போன ஒரு ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் சார் தான். எல்லாருக்குமே வந்து வித்தியாசமாக இருக்கும். கணக்கில் வந்து ரொம்ப போரிங்காக ஃபீல் பண்ண ஒரு காலகட்டத்தில் நமக்கெல்லாம் வந்து ஒரு நியூ இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தவர் சிவகுமார் சார். அதே போல் நமக்கு வந்து கோடையடி குப்புசாமி ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இந்த ப்ரெஷர் அப்போ கிடையவே கிடையாது. 10லேருந்து 1, 2ல் 1 to 2 வந்து லஞ்ச் பிரேக்கு, 4:30 வரைக்கும், 2லேருந்து 4:30 வரைக்கும் வந்து நல்ல இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படி நாங்களாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வால் பசங்க.
ஆள் பசங்க நானும் ஒருத்தர். எங்களை வந்து ரொம்ப வந்து நல்வழிப்படுத்தி எங்களை வந்து எங்களுடைய கேரக்டர் குணாதிசயத்துக்கு அனுசரிச்சும் போனவங்கள ராமமூர்த்தி சாரும் ஜிடி சாரும் ஒவ்வொரு மாணவரும் பர்சனலாக தெரியும். இவர்கிட்ட என்ன கேரக்டர் எல்லாருடைய குணாதிசயம் தெரிஞ்சு இவருடைய கேட்டகரி என்ன, இவர் நல்லா படிக்கிறவன்னா இவனுக்கு எந்த வேலை, புல்லு செதுக்கிற வேலையெல்லாம் வந்து அப்போ நம்ம செய்தோம். நான் செய்யலை. அப்போ இவர் எந்தெந்த கேட்டகரி பசங்களை வேலை வாங்கணும்னு தெரியும். எனக்கு ரொம்ப ஆசை புல்லு செதுக்கணும்னு. ஆனால் எங்களை விடவே மாட்டார். வேறு வேலை விட சொல்ல நாங்களே வாலண்டியராக போய் சார் அந்த பக்கம் போக சொல்ல வந்து அந்த மண்வெட்டியை வாங்கி, எனக்கு வந்து டவுனில் இருந்ததால் எனக்கு புல் வெட்டுற அந்த அனுபவம்லாம் இல்லை. போயிட்டு சைடில் போயிட்டு இதெல்லாம் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து பால் பேட்மிண்டனில் வந்து மிஸ்டர் திருஞான சம்பந்தம் சார் வந்து ஒன் ஆஃப் the பிளேயராக எங்களை வந்து சேர்த்து இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது இந்த பால் பேட்மிண்டன். அதுக்கப்புறம் ரிங்காக இருக்கும் என்னது டென்னிகாய்ட்டு. அப்புறம் ஃபுட்பால் வந்து ஒன்றும் பெரிய ஒரு இதுவாக இருக்காது. இந்த மாதிரிலாம் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து அந்த காலகட்டத்திலே ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக வந்து ஸ்கூல்லலாம் வந்து நம்மளுக்கு பெரிய ஃபண்டிங் இல்லாத காலத்துலேயே வந்து ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து அவங்க வந்து உற்சாகப்படுத்தி ஒரு கேம்ஸில் சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ சேர்க்கறது ஈஸி, நம்மளால் முடியும். நம்ம பசங்களுக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம். அந்த காலகட்டத்தில் நம்ம அப்பா அம்மா வாங்கி கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப சிரமம். அந்த 2 ரூபா ரப்பர் பாலுக்கு ஆளுக்கு 5 பைசா போட்டு 20 பேர் சேர்ந்து ஒரு பால் வாங்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான காலம். அது வெல்டுடுவாக இருக்கிற எங்கள் அப்பா வாங்கி கொடுக்க மாட்டார், இல்லை கெட்டு போய்ட போங்கன்னுவார். அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரே கேம்ஸு ஒரே பிடி ரூமில் எல்லா கேம்ஸுடைய பேட்டெல்லாம் பார்க்கறது அந்த ஒரு காலகட்டம். ஆனால் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. இப்போ சிவகுமார் சார் கண்டிப்பாக இருந்தார். ரொம்ப நட்பு வட்டாரத்தில் பழகுது. என்னவோ நம்ம கூட ஒரு ஸ்டூடெண்ட்டு பழகுற மாதிரி பழகுறது நம்ம ஜிடி சார் ராமமூர்த்தி சார் தான். அதில் வந்து எந்த விதமான இல்லை. சிவகுமார் சாரை பற்றி ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு இது சொல்லணுன்னா, நான் வந்து அப்போது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் வந்து அப்போல்லாம் +1 வந்தோடனே பட்டன் கட்டி ஒரு பழக்கம் எல்லாருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சார் தான் வந்து ஒரு தடவை வந்து +1 +2 சார் கிடையாது, விடிசியில் படிக்க சொல்ல என்னை கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிட்டு அவரே வந்து தன்னுடைய கையால் வந்து அந்த மேல் பட்டனை போட வச்சு, என் மேலே உண்மையாகவே உங்களுக்கு மரியாதை இருந்தால் இந்த பட்டனை கழட்டாதீங்கன்னு சொன்னார். என்னுடைய +2 +1 படிக்க சொல்ல சொன்னது இன்னி வரைக்கும் இந்த பட்டன் போட சொல்ல சார் ஞாபகம் தான் வரும். அவர் வந்து நான் மன்றாடி அவருடைய என் பையனுக்கும் சொல்லுவேன், இந்த பட்டன் போடுறதுக்கு காரணமே வந்து சிவகுமார் சார் தான்.
ஒரு ஆசிரியர் வந்து கண்டித்திருந்தாருன்னா அந்த பருவத்தில் டீனேஜில் வந்து அப்படியே ஒன்றா நான் ரெண்டு கட்டி ஒரு கட்டி விட்ருப்பேன். அதை ஒரு மாணவனுக்கு வந்து எப்படி சொன்னால் அந்த மாணவர் கேட்பாரோ அந்த வகையில் சொல்லி வந்து வழி நடத்துவதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் சார். அதே மாதிரி தமிழ் வந்து அம்பிகேசன் சார். இன்றைக்கி நம்ம கூட அவர் இல்லைனா கூட அவரை உண்மையாகவே தலை வணங்கி அவரை வந்து அந்த நினைவுக்கு வந்து அவங்க அந்த ஃபேமிலி வந்து பாவம் ஒரு துயரமான செய்தி. அவருக்கு 2 பசங்க எனக்கு தெரிஞ்சு. மாப்பிள்ளை வந்து ஒரு சன்னு வந்து சுரேஷ் நம்ம கூட படித்தார். அவருக்கு சரியாக வந்து படிப்பில் ஆர்வம் இல்லாதையான்னு தெரியல. இப்போ கடைசியில் லாட்ஜில் வேலை சேர்ந்தார். அதுக்கப்புறம் ஒரு சில நேரத்தில் பார்ப்பேன். அதுக்கப்புறம் காலமாயிட்டதா தகவல். ஒரு டாக்டர் அவருக்கு மாப்பிள்ளை ஏதோ ஆட்டோ ஓட்டியிருந்தார், அவரும் காலமாயிட்டதா நம்ம மணி சொன்னாப்புல. அவங்கள வந்து எப்படியாவது அவங்கள வந்து அழைச்சி நம்மளால் முடிஞ்ச ஃபண்டிங் எதனா பண்ணலான்னு எவ்வளோ சிரமப்பட்டோம். அது வந்து முடியாமல் போச்சு. அதனால் வந்து இது நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து ஒரு தாழ்மையான என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட்டு. இப்போது இந்த நிகழ்ச்சி வந்து ஜார்ஜும் ரமேஷ் ஏற்பாடு பண்ணது. இது முழுக்க முழுக்க ஜார்ஜுடைய செலவில் தான் இது நடக்குதுன்னு தெரியும் இல்லைங்களா, தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் தெரியாத இருக்கலாம். இதை வந்து நம்ம ஜார்ஜுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை செலுத்தணும் இதில். ஏன்னா இதில் வந்து நாங்கள் இதுக்கு முன்னே வந்து மற்ற குரூப்பில் இருக்க சொல்ல ரமேஷ்லாம் வந்துக்கிறாப்புல. அது வந்து எந்த டீச்சர்ஸ் இன்வைட் பண்ணாத ஒரு இது. இந்த முறை வந்து இல்லை நம்ம டீச்சர்ஸ் இன்வைட் பண்ண இனிஷியேட் பண்ணேன். அதுக்கு வந்து ஜார்ஜ் வந்து கண்டிப்பாக இனிஷியேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பண்ணாப்புல. அதுக்கப்புறம் நான் என்னால் வந்து மிஸ்டர் குமரவேல் சார் நேரிட்டு இன்றைக்கி அவர் 1:30 மணிக்கு நியூரோ அப்பாயின்மெண்ட் இருக்கிறதால அவரால் வர முடியாத சூழ்நிலை. அதுக்கப்புறம் இவர் ரேணுகோபால் சார் சென்னையில் செட்டில் ஆகிட்டதா சொன்னாங்க. ஒரு சில ஆசிரியர்கள்லாம் நம்முடன் இப்போது இல்லை. அதனால் வந்து நான் படித்த காலங்கள் வந்து 30 வருஷத்துக்கு பின்னோக்கி பார்த்தா ஏன் ஒரு சிலரை மட்டும் ஞாபகம் வச்சுக்க முடியுது, ஒரு சிலர் ஞாபகம் வச்சுக்க அவங்களோட செயல்பாடுகள் அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு இதனால் வந்து இப்போது பார்க்குறதுக்கு வந்து ஒரு சில பேர் எனக்கே கூட நினைவு இல்லாத இருக்கலாம். நானும் முகுந்தன், அதுக்கப்புறம் வந்து மணி, குமார் எல்லாம் ரெகுலர், ரமேஷ் எல்லாம் ரெகுலராக பார்க்கறதால, பாலாஜி எல்லாம் பார்க்கறதால எங்களுக்கு வந்து அக்வெண்டன்ஸ் உண்டு. திருன்னு சொல்ல அப்புறம் குரூப்பில் சேர்ந்த பிறகு தான் வந்து இல்லை இல்லை சார் நீ எனக்கு எப்பவுமே இல்லை. நான் வந்து செங்கல்பட்டு காஞ்சிபுரம் கோர்ட்டுக்கு போக சொல்ல இவர் பார்த்துட்டு தான் போவேன். காஞ்சிபுரத்தில் இவன் லாட்ஜில் தான் ஸ்டே பண்ணி இவன் தான் என்னை கூட்டின்னு போயிட்டு எல்லாம் வாங்கி கொடுவாங்க. போதும், வேறு எதுவும் சொல்லணுமா? இல்லை, நான் உன்னை பற்றி சொன்னேன்னா ஒரு 10 நிமிஷம் அவன் சொல்கிறதுக்கு உண்மையை சொல்லிட்டுமா?
கிருபாகரன், நான் கிருபாகரன், மேனி, முகுந்தன், இவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து இவங்களாம் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியன்ற பாகுபாடு இல்லாத விடிசி படிக்க சொல்லி எங்களுக்கு என்ன காலையில் வேலைன்னா, அந்த எதிர்க்கு ஒரு மலையாள டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் போயிட்டு எங்கள் அப்பாலாம் காசு கொடுக்க மாட்டார், ஏதோ மேனி கொடுப்பான், அவன் எக்ஸ்ப்ளோரரில் வருவான். மேனி கிருபா எல்லாம் போட்டு, கிருபா வந்து அப்போ ஒரு மைனர் செயின் பட்டன் திறந்து விட்டுன்னு கையில் ஒரு மோந்திரம், கரெக்டாக கிருபா?
அப்போ உனக்கு சரியாவாத அவர் வந்து பட்டன் பாட சொல்லியா?
இல்லை இல்லை இல்லை, போட்டு அதெல்லாம் வந்து காலையில் எங்களுக்கு ஒரு 7 மணி 6:30 மணிக்கும் கிளாஸு. வீட்டில் அப்படி டீ சாப்பிட்டு முகுதெல்லாம் வர சொல்ல என்னவோ நாங்கள் காலேஜ் படிக்கிற ஃபீலிங் அந்த +1லேயே போயிட்டு காலையில் வந்து இப்படி தான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் பாகுபாடு இல்லாத நம்மளாம் வந்து ஒன்றா பழகுனது விடிசி ஒரு பெரிய ஒரு இடம். ஸ்கூலிங் வந்து ரொம்ப உண்மையாகவே பாகுபாடே இருக்காது. எல்லாரும் வந்து இப்போ அந்த கல்ச்சர் இருக்கான்னு தெரியல.
Combine class.
அந்த கம்பைன்டு தமிழ் ஒரு கம்பைன், இங்கிலீஷ் ஒரு கம்பைன்டு கிளாஸ் வரும். இதில் வர சொல்ல
ஏய், அப்ப நம்ம இங்கிலீஷ் ஒரே வாத்தியாரா இருந்தா வேற வழி இல்ல, கம்பைன் பண்ணி தான் பண்ணுவாங்க.
அதனால் வந்து இப்போ படிக்க சொல்ல எல்லாரும் எல்லாரும் கூட ஒன்றா இருப்போம். ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு சில நேரத்தில் நான் போய் தமிழ் மீடியம் கிளாஸ் உட்காந்து அட்டன் பண்ணிக்கிறேன், டீச்சர்ஸ்க்கே தெரியாது ஒரு தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியமான்ட்டு. இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை நடந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து ரொம்ப வருஷம் 30 வருஷம் கழித்து பார்ப்பதுன்றது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. நம்ம தினேஷ், இந்த மாதிரி வந்து பாலாஜி, முகுந்தன் வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப முகுந்தனை வந்து ரொம்ப நானும் அவனும் ரொம்ப நட்பு. அவங்க வீட்டுக்கு போவேன், எங்கள் அம்மா கையால் டீ எல்லாம் சாப்பிட்ருக்கோம். ரொம்ப எனக்கு வந்து முகுந்தன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. எனக்கும் அவனுக்கும் தர்க்க போராட்டம் நடக்கும் அப்போவே, அது எல்லாருக்குமே நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். முகுந்தன் வந்து மிகப்பெரிய ஒரு ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகிட்டு இப்போ என்ன இதுவா என்ன department,
Air mail, air mail,
ஏர் மெயிலில் ஒர்க் பண்ணுறது வந்து மிக ரொம்ப ரொம்ப வந்து இது. நம்ம பாலாஜிக்கெலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, பாலாஜி வந்து அவருக்கு எங்கள் கூட சேர்றது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் பர்மிட் பண்ண மாட்டாங்க. இங்கேயா இங்கேயா அங்கேயான்ற மாதிரி ஒரு காலகட்டம். அதே மாதிரி மணியில் ரொம்ப சாஃப்ட்டு. நம்ம பசுபதியில் ரொம்ப அப்பவே விட்டேட்ஸ் ரொம்ப காமெடி. நம்ம மூணு, அதுக்கப்புறம் வந்து குமார்,
இரு, எந்த மணி சாப்பிட்டு? மெந்தால் மணியா?
அதுக்கப்புறம் வந்து புகழ். நம்ம புகழ் வந்து உண்மையாகவே பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம கோடையடி குப்புசாமி ஸ்கூலில் படிக்க சொல்ல நம்ம கூட படித்த புகழ் ஒரு வேறு பரிணாமத்தை காமிச்சார். நமக்கெல்லாம் இப்போ வந்து அப்படி ஒரு பேச்சாற்றலாம் என்னன்னே தெரியாத ஒரு காலகட்டத்தில் ஒரு நியூ டைமென்ஷன் எடுத்து வந்து காமிச்சது நம்ம பெருமைக்குரியது.
புகழின் உச்சிக்கே போயிட்டாரு.
இப்போ வந்து புகழ் வந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று வந்து அவர் வந்து நல்லா இருக்கார். நம்ம கோடையடி குப்புசாமியுடைய ஒரு ஸ்தலமும் அந்த பள்ளியில் படித்த நமக்கு எல்லாரும் கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து கேதர் ஆகிறது ரொம்ப வந்து மன வருத்தம் இருக்குது. கண்டிப்பாக கேதர் ஆவாங்க.
நம்ம ரமேஷ் வந்து ரொம்ப நல்ல நண்பர் எனக்கு. ரமேஷ் வந்து ரொம்ப எப்பவுமே சிரிச்சுனே இருக்கிற ரமேஷ். அவர் எந்த உதவி கேட்டாலும் வந்து ரமேஷ் வந்து செய்யக்கூடியவர். இந்த மாதிரி வந்து இந்த கூடின நிகழ்ச்சியில் வந்து ரொம்ப நம்ம மலரும் நினைவுகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து எல்லாரும் பேச நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு இது, நம்ம தமிழ் தாய் வாழ்த்து துவங்கி அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சலாம் நினைக்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தருத்தனரும் திலகவுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் நிலைமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கோடையடி குப்புசாமி ஸ்கூலில் கிரவுண்டில் வச்சு பாடின ஒரு பாட்டு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் ஒரு வருத்தமான செய்தி, எத்தனை பேருக்கு இது வந்து தெரியும் தெரியல. ஏ குரூப்பில் பிரகாஷ்னு ஒரு மாணவர் படிச்சார், தெரியுங்களா?
அம்பேத்கர் கை தட்டுப்பா, அம்பேத்கர்.
இல்லை, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு. அவன் வந்து ஸ்கூல் செகண்டு, ஃபஸ்ட்டு வந்து 10th தினேஷ்னு. அவர் வந்து ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய மாணவர். அதே மாதிரி மணிவண்ணன் சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு, அவனும் வந்து நோ மோர்.
ஆமா, அந்த கண்ணு போட்டு
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரவேல், அவன் வந்து இங்கிலீஷ் மீடியம், அவனும் வந்து இல்லை வினோத் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அம்பிகேச சாருடைய சன்னு, பாவம் அவர் ஏற்கனவே கொஞ்சம் எயில்மெண்ட் போல் இருக்குது, அவர் இறந்துட்டார். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ஒரு யாரா இறந்து வேறு என்ன ஜார்ஜ்,
Sasikumar, Chandrasekhar.
Sasi
Sasikumar, Chandrasekhar
Chandrasekhar
இவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம கூட இல்லை.
ஏய், ஃபுட்பால் விளாடுவான் அவன் சரத், அவன் தானே?
நம்ம ஒரு என்னுடைய தாழ்மையான
இளைஞன். ஏய், ஃபுட்பால் ஆடணும் இவன் இளைஞன் கூட போனேன்.
ஆமா ஆமா ஆமா, ஃபுட்பால் பிளேயர்.
இதில் இல்லை ஒரு நிமிஷம், இதில் ஒரு தனிப்பட்ட முறையில் என்னுடைய இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன இரங்கல். யார் மற்றும் யார் இப்போ நம்ம கூட இல்லைன்றது ஒரு சில பேர் நமக்கு தெரியாது. ஒரு 2 நிமிஷம் ஒரு மௌன அஞ்சலி அவங்களுக்காக ஒரு சில, ஏன்னா நம்ம கூட இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஆனால் நம்ம கூட ஒரு இல்லை, அதனால் 2 நிமிஷம் தயவு பண்ணி ஒரு மௌன அஞ்சலி அவங்களுக்காக நம்ம செலுத்தணும்.
அப்புறம் இன்னொன்று ஒரு தாழ்மையான வேண்டிக்கோள் என்னென்னா, என்னுடைய தனிப்பட்ட முறை உங்களுக்கு அது உடன்பாடு இருந்தால் எல்லாரும் இந்த இறந்த குடும்பத்தில் வந்து அம்பிகேசன் சார் அவருடைய சன்னு வந்து ரொம்ப, அவங்க மிஸ்ஸஸ் வந்து ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விப்பட்டோம். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸில் இது மாதிரி யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து நம்ம ஒரு சொசைட்டிஸ் ஆக்டில் வந்து ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி ட்ரஸ்ட் மாதிரி நம்ம ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணி எஜுகேஷன் மட்டும் முதல்ல செலவு பண்ணலாம். குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் நம்மளாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதை கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க எவ்வளோ வேணால் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஆனாலும் வந்து இது வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது. ஜார்ஜ் கிட்ட சொன்னேன், இதை நம்ம முடிவு பண்ணிக்கலான்ட்டு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி நம்மளால் முடிந்த ஒரு சிறு தொகையை போட்டால் அந்த குடும்பத்துடைய வாரிசுகளுக்கு வந்து கல்விக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன முடிச்சிட்டாங்களோ, யார் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் உள்ளே இருக்கீங்களோ, அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் ஹெல்ப் பண்ணுறதா நம்ம அவங்களுக்கு செய்கிற ஒரு நல்ல காரியம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நம்மளால் அந்த குடும்பத்தை வந்து ஒரு விளக்கேற்றி வைக்கிறது நம்முடைய தார்மீக கடமைன்னு நினைக்கிறோம். அதனால் வந்து அது செய்யணும்னு நினைக்கிறேன். நல்ல உள்ளங்களாகிய நாம் அனைவரும் அதை நிறைவேற்றுவோம். சார், இப்போ வந்து நம்ம பள்ளியில் இருந்த ஆசிரியர்கள் வந்து நினைவு விருது வழங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். முடிச்சுட்டு பேசலாம், நம்ம கௌரவிச்சலாம், அப்புறம் பேசுவோம். அதனால் வந்து யார் அது விருது வழங்க? ஜார்ஜ், இதை வந்து நீயே வழங்கிட்டா நல்லா இருக்கும் ஜார்ஜ். ஏன்னா உன்னுடைய முயற்சி தான் இது முழுக்க முழுக்க. அதனால் இதை வந்து உன் கையால் நம்ம ஆசிரியர்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். கூட ரமேஷும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ரமேஷ்.